பூண்பதுவோம் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி.
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலலோ.
என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம் பெய் கோவணமாய் கொள்ளுமதே என்னேடி.
மன்னுங்களை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் கான் சாலலோ.
கோயில் சுடுகாடு கொள்புலி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலே தான் தனியன் காணேடி.
தாயும் இலி தந்தையிலே தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி கான் சாலலோ.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தாள் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாலலோ.
தக்கனையோ மெச்சனையோ தலையறுத்து தேவர்கணம் தொக்கென வந்தவர் தம்மை தொலைத்தது தான் என்னேடி.
தொக்கன வந்து அவ தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தடை மற்று அருளினன் கான் சாலலோ.
அலறவனோ மாழவனோ அறியாமே அழலுருவாய் நிலமுதற் கீழண்டமுற நின்றது தான் என்னேடி.
நிலம் முதல் கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தாராங்காரம் தவிரார்கான் சாலலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தழுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமதே என்னேடே.
சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிளமுகத்தே புக பாய்ந்து பெரும் கேடாம் சாலலோ.
கோளாளமாகி குறைக்கடல் வாய் அன்றெழுந்த ஆளாளமுண்டான் அவன் சதுர்தான் என்னேடே.
ஆளாளம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவர் எல்லாம் வீடுவர்கான் சாலலோ.
தென்பாழுகந்தாடோ தில்லை சிற்றம்பலவன் பெண் பாழுகந்தான் பெரும் பித்தன் காணேடே.
பெண்பால் உகந்திலனேல் பேதாயிரு நிலத்தோர் விண்பால் யோகைதி வீடுவர்கான் சாலலோ.
தானந்தம் இல்லான் தன்னையடைந்த நாயனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடே.
ஆனந்த வெள்ளத்து அடுத்துவித்த திருவடிகள் வான் முந்து தேவர்கட்கோர் வான் பொருள் கான் சாலலோ.
நங்காய்தென்னதவாம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடே.
கங்காளம் மாமா கேள் காலந்தர திருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் கான் சாலலோ.
காணார் புள்ளித்தோள் உடைத்தலைவோன் காடுபதி ஆனால் அவனுக்கெங்கு ஆட்படுவார் அரேடி.
ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாளர் கோவும் வழியடியார் சாலலோ.
மலையரையன் பொற்பாவை வாழ்நுதலாள் பெண் திருவை உலகறிய தீவிட்டான் என்னுமது என்னேடி.
உலகறிய தீவேளாது ஒளிந்தனே உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் கான் சாலலோ.
தேன் பூக்க தன் பனை சோழ் தில்லை சிற்றம்பலவன் தான் போக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி.
தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் பூக்க வேர்காழிக்கு ஊட்டாம் கான் சாலலோ.
கடகரியோம் பரிமாவோம் தேரு முகந்து ஏறாதே இடபம் முகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி.
தடமதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாலலோ.
நன்றாக நால்வர்க்கும் நான் மறையின் உட்பொருளை அன்றாளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி.
அன்றாளின் கீழ் இருந்தங்கு அறமுறைத்தானாயிடினும் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாலலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பழிதிரியோம் நம்பனையோம் தேவன் என்று நன்னுமது என்னேடி.
நம்பனையும் மாமா கேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினன் கான் சாலலோ.
சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடிந்த நல்லாளி நலமுடைய நாரணற்கன்று அருளியவாறு என்னேடி.
நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இட ஆளி அருளினன் கான் சாலலோ.
அம்பரமாம் உள்ளித்தோள் ஆளாழ மாரமுதம் எம்பெருமான் உண்ட சதோர் எனக்கரிய இயம்பேடி.
எம்பெருமான் ஏதுடு தங்கு ஏதமுது செய்திடினும் தம் பெருமை தானறியா தன்மையன் கான் சாலலோ.
அருந்தவருக்கு ஆளின் கீழ் அறமுதலா நான்கினையோம் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி அறந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாக்கான் சாழலோ.
ஆளின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய
திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாக்கான் சாழலோ. சாழலோ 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 சாழலோ.
சிவாய திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.